சரி, இந்த இடத்துக்கு இஸ்ரேல் எப்படி பேர் வந்துச்சுன்னா, ஆபிரகாமுடைய பையன் பேர் ஐசக் தான். ஆபிரகாமுடைய பேரன் இருக்கார் இல்லையா, ஜேக்கப், அவருக்கு அவர்களுடைய மதத்தின்படி இன்னொரு பெயர் உண்டு, இஸ்ரேல். அந்த பெயரால தான் இந்த இடத்துக்கு இஸ்ரேல் என்று பெயரிட்டாங்க. எந்த ஒரு மக்களும் முழுசா ஒரு நாட்டை விட்டு அடிச்சு துரத்துனதுக்கு அப்புறம் திருப்பி அந்த நாட்டை வந்து பிடிச்சதா ஒரு வரலாறு கிட்டத்தட்ட கிடையாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன் அங்கிருந்து அடித்து துரத்தப்பட்ட இஸ்ரேலியர்கள் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு பின்னாடி அந்த இடத்தை பிடிச்சி தனக்கு ஒரு நாடை கிரியேட் பண்றாங்க. யுத்தம் வரும்போது முதல் தேவை அதுக்கு எல்லாரும் இன்னைக்கு வாரணும்னு எல்லாரும் ஆயுதம் அதுன்னு நினைக்கும் முதல் தேவை பணம். அந்த பணம் யூதர்கள் கையில இருந்ததுனால இரண்டு அரசர்கள் சண்டை போட்டாலும் இந்த அரசருக்கு இந்த நாட்டில் உள்ள யூதர் வந்து காசு கொடுப்பாரு, அந்த அரசருக்கு அந்த நாட்டில் உள்ள யூதர் காசு கொடுப்பாரு. இப்ப இரண்டு அரசர்கள் வந்து யூதர்களோட பணத்தை நம்பிதான் வாழ்றாங்கிற சூழ்நிலைக்கு அவங்களை கொண்டு வந்து. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. இது ஒரு உண்மையின் தேடல். கடந்த சில போஸ்டுகளா நம்ம பொதுவா தமிழக அரசியலையும் தமிழக வரலாற்றில் நடந்த விஷயங்களையும் இந்திய அரசியலையும் இந்திய வரலாற்றில் நடந்த விஷயங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த போஸ்ட்ல ஒரு சர்வதேச விஷயத்தை பார்ப்போம். சர்வதேச விஷயம் அப்படின்னு நம்ம பேசும்போது இப்ப பெருமளவுல சர்ச்சைக்குள்ள இருக்கிறது இஸ்ரேல். சரி, இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த நாட்டோட வரலாற்றை நம்ம படிச்சோம்னா இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற நிறைய நிகழ்வுகளுக்கு ஒரு மைய புள்ளியா கூட அது இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அப்படி அந்த இஸ்ரேல் எப்படி உருவாச்சு, அதன் வரலாறு என்ன, அந்த நாடு எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம தெளிவா இப்ப அந்த நதிமூல ரிஷி மூலத்துல இருந்து நம்ம பார்க்க போறோம். இஸ்ரேல் இன்றைக்கு உலகத்துல தன்னோட நாட்டை விட்டு பல நாடுகளுக்குள்ள இன்டர்நேஷனல் லான்னு சொல்லப்படும் சர்வதேச சட்டத்தை மதிக்காம போய் பலவாறு தாக்குதல் நடத்துற ஒரு அதிரடியான நாடு. ஆனா இந்த இஸ்ரேல்ங்கிற நாடு பல வருடங்கள் அங்கேதான் இருந்துச்சுன்னா அது கிடையாது. இந்த இஸ்ரேல்ங்கிற நாடு எப்படி தொடங்கப்பட்டுச்சுங்கிற வரலாறு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது இஸ்ரேல் அப்படின்னு சொல்லும் போது ஹோலி லேண்ட் அப்படின்னு அதை சொல்லுவாங்க, புனித பூமி. மூன்று மதங்கள் சங்கமிக்கிற இடம் தான் அந்த ஹோலி லேண்ட். அதாவது யூதர்கள், ஜூஸ், கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்தவர்கள், இஸ்லாம் இஸ்லாமியர்கள். மூன்று பேருக்குமே அது ஒரு புனிதமான இடமா தான் இருக்கு. இவங்க மூணு பேருக்குமே புனிதமான இடமா இருக்கிற அந்த இஸ்ரேல்னாலதான் இன்னைக்கு மத்திய கிழக்கு ஆசியாலையும் உலகத்திலையும் பெரிய பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வருது. இந்த இஸ்ரேல் எப்படி தொடங்குச்சுன்னா, இஸ்ரேலோட வரலாறு படி, அதாவது ஓல்ட் டெஸ்டமெண்டின் பைபிள் டோரா அப்படிங்கிற இஸ்ரேலோட புனித புத்தகத்தின்படி கிட்டத்தட்ட கிமு 1800ஆம் ஆண்டுல ஆபிரகாம்ங்கிற ஒருவர் இந்த இஸ்ரேல் பகுதிக்கு வந்து குடியேறார். அவருடைய மகன் ஐசக், ஐசக்குடைய மகன் யாக்கோப், அதாவது ஜேக்கப். இந்த பேரெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஆபிரகாம் சொல்றவர்கள் தான் இஸ்லாமியர்கள் இப்ராஹிம்னு சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் யூதர்களும் ஜேக்கப்னு சொல்றவர்களை தான் இஸ்லாமியர்கள் யாக்கூப்னு சொல்றாங்க. சரி, இது ஒரு காமன் வரலாறுங்கிறதுனால மூன்று பேருக்குமே ஒரு கண்டென்சியஸ் பிளேஸா தான் இந்த இடம் இருக்கு.
அப்படி ஆபிரகாம் வந்து தங்கக்கூடிய அந்த பிரதேசத்தை தான் இஸ்ரேலியர்கள் நாங்க எங்களுடைய நாடு, ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்த நாடு அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு இஸ்ரேல்னு சொல்றாங்க. சரி, இந்த இடத்துக்கு இஸ்ரேல் எப்படி பேர் வந்துச்சுன்னா, ஆபிரகாமுடைய பையன் பேர் ஐசக் தான். ஆபிரகாமுடைய பேரன் இருக்கார் இல்லையா, ஜேக்கப், அவருக்கு அவர்களுடைய மதத்தின்படி இன்னொரு பெயர் உண்டு, இஸ்ரேல். அந்த பெயரால தான் இந்த இடத்துக்கு இஸ்ரேல்னு இஸ்ரேலியர்கள் பேரிட்டாங்க. அவருக்கு 12 பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த 12 பிள்ளைங்களும் 12 கோத்திரங்கள்னு இஸ்ரேலிய வரலாறு, அதாவது யூத வரலாறு சொல்லுது. சரி, ஆபிரகாம் தொடங்கி யாக்கோபு காலம் வரைக்கும் இஸ்ரேலியர்கள் அந்த அந்த பகுதியிலேயே இருக்கிறாங்க. அவரோட 3 தலைமுறை ஆபிரகாம், ஐசக்கு, ஐசக்கோட பிள்ளைங்க வரைக்கும் அங்க இருக்கிறாங்க. அப்போ தோராவோட வரலாறு படி ஒரு கொடிய பஞ்சம் நிலவும் போது யாக்கோபு தன்னுடைய மகன்கள்லாம் கூப்பிட்டுட்டு எகிப்துக்கு போறாரு. ஏன்னா அங்க எகிப்துல தானியங்கள்லாம் இருக்கிறதுனால பஞ்சம் பொழைக்க எகிப்துக்கு போறாரு. அவனே எகிப்துக்கு போறாருன்னா, அவர்கள் பைபிளுடைய வரலாறு படி என்ன சொல்றாங்கன்னா, யாக்கோபுடைய ஒரு பையனான யோசேப்பு, அவர் யோசேப்னா ஜோசப், ஜோசப் வந்து அவர் சகோதரர்கள்லாம் வஞ்சகமா ஒரு வியாபாரிக்கு விற்று போட அந்த வியாபாரி அவர் ஈஜிப்ட்ல விற்கும் போது எகிப்துல போய் வித்துடுறாரு. யோசேப்பு எகிப்துல பெரிய பதவிக்கு வந்துடுறாரு. அப்போ தஞ்சம் பொழைக்க தன்னுடைய தகப்பனையும் சகோதரர்களையும் நீங்க எகிப்துக்கு வாங்க, நாங்க உங்களை காப்பாத்திக்கிறோம்னு சொல்லி அவர் கூப்பிடுறாரு. யாக்கோபு யாக்கோபோட பிள்ளைங்களை எகிப்துக்கு போயிடுறாங்க. இப்படி எகிப்துக்கு போய் கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள், 400-500 ஆண்டுகள் யாக்கோபு, அதாவது இஸ்ரேல் என்று அழைக்கப்படுகின்ற யாக்கோபு அவர் வம்சத்தார் எகிப்திலேயே இருக்கிறாங்க. யோசேப்பு இருக்கிற வரைக்கும் அவர்கள் பெரிய பெரிய இடத்துல இருக்கிறாங்க. யோசேப்பு இறந்த உடனே அதுக்கு பின்னால் அந்த யோசேப்புங்கிறவன் பார்வோன்னு சொல்ற ஈஜிப்டோட மன்னனுக்கு அடுத்த நிலைமையில இருக்கிறான். அப்ப அவன் இருக்கிற வரைக்கும் தன்னுடைய சகோதரர்களை நல்லா பாத்துக்கிறான். அவன் இறந்ததுக்கு அப்புறம் அடுத்து வர பாரோக்கள் காலத்துல இருந்தே யூதர்களோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா போகுது. யூதர்கள்லாம் யாருன்னா இந்த இஸ்ரேல் இருக்காருல்ல, இஸ்ரேலோட பிள்ளைகளை தான் யூதர்கள் என்று சொல்கிறார்கள். 500 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் அவங்க அடிமையா இருக்கிறாங்க. அடிமையா இருந்து கிட்டத்தட்ட கிமு 1300ல மோசேவோட தலைமையில எகிப்திலிருந்து வெளியில வந்து அவங்க இன்று இருக்கிற அந்த திருப்பி அந்த இஸ்ரேல் பகுதியில அவங்க செட்டில் ஆகுறாங்க. அப்போ அவங்க செட்டில் ஆகும்போது அவங்க அங்க தங்களுக்குன்னு மற்ற இருந்த மற்றவர்களாம் துரத்தி எடுத்து விட்டு தங்களுக்கு என்ற ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு இஸ்ரேல் பகுதியில செட்டில் ஆகிறாங்கிற யூதர்களுடைய வரலாறு. அவருடைய இரண்டு பெரிய அரசர்கள், ஒண்ணு வந்து தாவீது, அதாவது இஸ்லாம் படி பார்த்தா தாவூத், இன்னொரு அரசன் சாலமன், இஸ்லாம் படி அதுதான் சுலைமான். சோ இந்த இரண்டு அரசர்கள் அவரோட மிகப்பெரிய அரசர்கள். அவர்கள் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேல் ஒரு இதா ஒரே இஸ்ரேல் வரலாறு படி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரே இஸ்ரேல் ஒருங்கிணைந்த இஸ்ரேலா இருந்துச்சு. அவர்கள் காலத்திற்கு அப்புறம் இஸ்ரேல் இரண்டா பிரியுது. 11 கோத்திரங்கள் ஒரு பக்கமும் யூதான் சொல்ற ஒரு கோத்திரங்கள் ஒரு பக்கமும் பிரிஞ்சு இஸ்ரேல் இரண்டா பிரிஞ்சு பாடுபடுது. பிரிஞ்சு அரசாங்கம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு இஸ்ரேல்ல. இப்படி இருக்கிற போது கல்தேயர்கள் அரசன், அதாவது அசிரியன் கிங், நெபுச்சாட் நெசார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அரசன் இருக்கான். அந்த நெபுச்சாட் நெசார் வந்து இஸ்ரேலை தோக்கடிச்சு அவர்களுக்கு இருந்த கோயிலெல்லாம் உடைச்சு இஸ்ரேலியர்கள் எல்லாம் தகர்த்தெறிஞ்சு இஸ்ரேலியர்களை யூதர்களை அடிமையாக அவங்க நாட்டுக்கு அசிரியாக்கு பாபிலோனுக்கு கொண்டு போயிடுறான். கிட்டத்தட்ட அங்க பல ஆண்டுகள் வந்து இஸ்ரேலியர்கள் அடிமையா தொடர்ந்து இருக்கிறாங்க. அப்போ எருசலேமும் இஸ்ரேலும் கிட்டத்தட்ட ஆளரவமற்ற குடியேற்று போன நாடாயிருது. திருப்பி சைரஸ் த கிரேட்னு வரலாறுல படிச்சிருப்பீங்க. பெர்சிய அரசை நிறுவிய சைரஸ் the great ஆட்சிக்கு வரும்போது சைரஸ் the great வந்து ஒரு சிலருக்கு கொடுத்து நீங்க எல்லாரும் போய் உங்க நாட்டுல நீங்க கோயிலை கட்டுங்கன்னு சொல்லி ஒரு சில இஸ்ரேலுக்கு கொடுக்கிறார். இதைத்தான் அவங்க ஃபர்ஸ்ட் அலியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஒரு சில ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு இரண்டாவது பேட்ச் ஆஃப் யூதர்கள் திருப்பி வர்றாங்க. அதை செகண்ட் அலியான்னு சொல்றாங்க. இப்படி வந்து ஒரு கூட்டம் இஸ்ரேல்ல இருக்குது. இதுதான் இஸ்ரேலுங்கிற நாடு எப்படி தொடங்குச்சுங்கிற வரலாறு. இப்படி தொடர்ந்து இஸ்ரேலியர்கள் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஸ்ரேல்ல இருக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யூதர்கள் இருக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதுல வரலாற்றுல ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்கள் தொடர்ந்து அந்த பகுதியில இருந்துகிட்டே இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவும் பிறப்பால் ஒரு யூதரே. பின்பு அவருக்கு அவரோட இயேசு கிறிஸ்துவிட்ட இருந்து பிறந்த மதம் தான் கிறிஸ்டியானிட்டி. அப்படி பாபிலோன்ல இருந்து வந்து ஒரு கூட்டம் இருந்து அந்த இடத்துல அவங்க பரம்பி குழும்பி ஜெருசலேம்லயும் யூதர் இஸ்ரேல் பகுதியிலையும் யூதர்கள் தங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அந்த பகுதி ரோம ராஜ்யத்திற்கு கீழே வருது. ரோம ராஜ்யத்துக்கு கீழே வரும்போது யூதர்களும் ரோமர்களோட ஆளுகைக்கு உட்பட்டு அந்த பகுதியில வந்துடுறாங்க. இப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, ஒரு மிக மிக முக்கியமான விஷயம்னா, இயேசு கிறிஸ்து உலகத்திலே மிகப்பெரிய மதமான கிறிஸ்தவ மதத்தின் கடவுள் யூதராகத்தான் யூதாவின் உள்ள பகுதியில் பிறக்கிறார். அப்போ இது ஒரு கொசுறு செய்தி தான் நமக்கு, இதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். இப்படி இருக்கும்போது கிபி 1ஆம் 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நூற்றாண்டு சமயத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த யூதர்கள் வந்து ரோம ராஜ்யத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்ச உடனே, ரோமர்கள் அவங்கள கொடுமையா நசுக்க ஆரம்பிச்ச உடனே யூதர்கள் தங்க குடியிருப்பான அந்த இடத்தை விட்டு பல இடங்களுக்கு சிதறி போயிடுறாங்க. அப்ப அப்படி சிதறி போன யூதர்கள் மெயினா ஐரோப்பால போய் செட்டில் ஆகுறாங்க. ஐரோப்பால போய் செட்டில் ஆனாலும் அவர்கள் மனசுல என்றைக்குமே அந்த கனவு இருந்திருக்கு, நம்மளுக்கு இறைவன் கொடுத்த அந்த நிலமான இஸ்ரேலுக்கு நம்ம திருப்பி போகணும், திருப்பி போகணும், திருப்பி போகணும், திருப்பி போகணும்னு அவங்க அந்த மைண்ட்ல வச்சுக்கிட்டே தங்களோட பிள்ளைங்களுக்கு தங்களோட கலாச்சாரத்தையும் தாங்கள் திருப்பி செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தையும் அவர் மனசுல விதைச்சி விதைச்சி தலைமுறை தலைமுறையா கொண்டு வர்றாங்க. இதற்கிடையில ஐரோப்பால சென்ற யூதர்கள் முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்றாங்க அப்படின்னா, வட்டி கொடுத்து வாங்க தொழில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வட்டி கொடுத்து வாங்க தொழில் பண்ண ஆரம்பிச்ச உடனே மெது மெதுவா மெது மெதுவா யூதர்கள் கையில எல்லா ஐரோப்பால உள்ள எல்லா நாடுகளிலும் இருக்கிற யூதர்கள் கையில் செல்வம் எக்கச்சக்கமா பெருக ஆரம்பிச்சது. அப்போ அந்த லோக்கல்ல இருக்க மக்களுக்கு நம்ம எல்லாம் கஷ்டப்படுறோம், யூதர்கள் கையில பெருமளவு செல்வம் வருது, அப்ப நம்ம நாட்டுல வந்து எங்க இருந்தோ வந்தவன் பணக்காரனா இருக்கான்னா ஒரு கோபம் அவங்க மேல வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களும் சில காரியங்கள் பண்றதா வரலாறுல என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தெரியும் அந்த காலத்துல ராஜாக்கள் ராஜாக்களோட சண்டை போடுவாங்க. அப்போ சண்டை அப்படி யுத்தம் வரும்போது முதல் தேவை அதுக்கு எல்லாரும் இன்னைக்கு வாரணும்னு எல்லாரும் ஆயுதம் அதுன்னு நினைக்கும் முதல் தேவை பணம்.
அந்த பணம் யூதர்கள் கையில இருந்ததுனால இரண்டு அரசர்கள் சண்டை போட்டாலும் இந்த அரசருக்கு இந்த நாட்டுல உள்ள யூதர் வந்து காசு கொடுப்பாரு, அந்த அரசருக்கு அந்த நாட்டுல உள்ள யூதர் காசு கொடுப்பாரு. இப்ப இரண்டு அரசர்கள் வந்து யூதர்களோட பணத்தை நம்பிதான் வாழ்றாங்கிற சூழ்நிலைக்கு அவங்களை கொண்டு வந்துட்டாங்க. இவங்க எல்லாம் பணம் இருந்துச்சு. அப்போ மெது மெதுவா அந்த அரசர்கள்ட்ட இருந்து இவங்க பணம் மூலமா மத்த கன்செஷன்லயும் மத்த யூதர்களுக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாட்டுல ஒரு 10 யூதர் பணக்காரர் இருந்தாங்கன்னா அவங்க ஒரு அரசருக்கு அந்த பணத்தெல்லாம் கொடுத்து உதவி பண்ணி அந்த நாட்டுல உள்ள வியாபாரத்திற்கும் மத்த செழிப்புக்குள்ள எல்லா அரசன் கையில என்னெல்லாம் இருக்கோ அவ்வளவு வழிமுறைகளையும் மெஜாரிட்டியா யூதர்கள் கைக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த நாட்டுல யூதர்களுக்கு மேல உள்ள அந்த கோபம் கனல் விட்டு எரியுது. என்னடா நம்ம நாட்டுக்கு வந்தா இவன் பணத்தை கொடுத்து ராஜாவை கைக்குள்ள போட்டு எல்லா விஷயத்தையும் இவன் நம்ம வாங்கிக்கிறான், நமக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, அல்லது பெருவாரியான பகுதியை அவன் வாங்கிக்கிறான், கொஞ்சம் நமக்கு கிடைக்குது, மக்களுக்கு அவங்க மேல ஒரு ஆதங்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு நீர் புத்த நெருப்பா எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குது. இதனால கிட்டத்தட்ட ஒரு 12ஆம் 14ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐரோப்பாவில் உள்ள எல்லா நாடுகள்ல இருந்து, பெரிய நாடுகள் இருந்து பிரான்ஸ், இத்தாலி, இங்கிலாந்து, இப்படி பெரிய ஸ்பெயின், இப்படி நாடுகள்ல இருந்துலாம் யூதர்கள் கிட்டத்தட்ட அடிச்சு துரத்தப்படுற சூழ்நிலைக்கு வர்றாங்க. அப்பதான் அந்த 13ஆம் நூற்றாண்டு இந்த சமயத்துல இருந்துதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போன யூதர்கள் வந்து சரி இதெல்லாம் நடக்கும்போது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, யூதர்களை வந்து இஸ்ரேலுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மெஸ்ஸையா என்று ஒருத்தர் வருவார், அவர் வரக்கூடிய அறிகுறிகள்லாம் தெரியுது, நம்ம எல்லாம் இஸ்ரேலுக்கு போன கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா பாலஸ்தீனுக்கு வந்து சேர்றாங்க. அப்படி சேரும் போது இதுக்கு இடையில இது ஒவ்வொரு கொஞ்சம் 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 கொஞ்சமா தான் வர்றாங்க அவங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள அந்த மீதி நிறைய பேர் யூரோப்ல தான், ஐரோப்பால தான் இருக்கிறாங்க. அவங்க மனசுல ஆனால் என்றைக்கும் நமக்குன்னு ஒரு நாடு வேணும், அந்த நாடு என்பது நம்முடைய முன்னோர்களான இஸ்ரேல தான் இருக்க வேணும், வேற எங்கேயும் இருக்கக்கூடாதுங்கிற அவங்க மனசுல ஒரு அணையா தீயா இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை தலைமுறை தலைமுறை அவங்களும் எண்ணெய் விட்டு வளர்க்குற மாதிரி அவங்களோட பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த அணையா தீயை அவங்க மனசுல வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதற்கிடையில என்ன ஆகுது அப்படின்னா, பல இடங்கள்ல யூதர்களுக்கு எதிராக கிளர்ச்சிகள், கிளமன்ஸ் பல கிளர்ச்சிகள் நடக்குது. அப்ப யூதர்கள் வேற வழி இல்லாம எங்க போறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருந்தும் 19ஆம் நூற்றாண்டு இறுதியில கிட்டத்தட்ட 99% யூதர்கள் இன்றைய இருக்கிற இஸ்ரேலுக்கு வெளிப்பகுதியில தான் வசிக்கிறாங்க. ஆனால் அவங்க மனசுல அந்த எண்ணங்கள் மாறல. அப்போ அங்க ஒரு ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு தொடங்குறாங்க. இந்த ஜியானிஸ்ட் மூவ்மெண்ட் தொடங்கும் போது உங்களுக்கு எல்லாம் இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, பில் கேட்ஸ், எலான் மஸ்க் நம்ம சொல்றோம் பணக்கார சொல்லுவோம். அந்த காலத்துல உலகத்துல பெரிய பணக்கார ஃபேமிலின்னு சொல்லும்போது ராத்சைல்டு ஃபேமிலி அப்படிம்பாங்க. இந்த ராத்சைல்டு ஃபேமிலிங்கிறவங்க ஒரு யூதர்கள். பேரன் ராத்சைல்டுங்கிற யூதர், ராத்சைல்டு சொல்லும்போது ஒருத்தர் நம்ம சொல்ல முடியாது, அந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் வந்துருச்சு. அப்ப அந்த ராத்சைல்டு ஃபேமிலி என்ன பண்றாங்கன்னா, நம்ம யூதர்களை எப்படியாச்சும் அங்க கொண்டு போய் செட்டில் பண்ண வைக்கணும், நம்ம நாட்டுல செட்டில் பண்ண வைக்கணும் ஒரு ஐடியா தீட்டுறாங்க. வரலாற்றுல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் காசு கொடுத்து பாலஸ்தீனியன் கையில இருந்து லேண்ட் அடமானம் வாங்கி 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 அந்த லேண்ட்ல மெது மெதுவா தன்னோட யூதர்ல குடி வைக்கிறாங்க. பாலஸ்தீனியர்களுக்கு இது அந்த அளவுக்கு அறிவு பத்தலைங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, அவங்களும் சரி காசு வருது காசு வருது இந்த லேண்டை வித்து அடமான வச்சு அடமான வச்சு கொஞ்சம் கொஞ்சமா யூதர்கள் லீகலா ஒரு பெரும்பகுதி அங்க போய் சேர்றாங்க. இதெல்லாம் நடக்கும்போது இந்த பாலஸ்தீன் பகுதி யார் கையில இருக்குன்னா துருக்கியை சேர்ந்த ஆட்டோமன் எம்பையர் கையில இருக்கு. ஆட்டோமன் பேரரசுக்குள்ளதான் அப்ப பாலஸ்தீன் வருது. மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா அங்க உள்ள வர்றாங்க. ஆட்டோமன் பேரரசு இருக்கிறதுனால இவங்களால பெரிய அளவுல ஆக்கிரமிப்போ அல்லது பெரிய அளவுல ஏதோ ஒரு அடிதடி பண்ணியோ உள்ள போய் சேர முடியல. ஏன்னா ஆட்டோமன் எம்பையர் வந்து உலகத்துல ஒரு பெரிய எம்பையர்கள், அன்றைக்குள்ள உலகத்துல இருந்த மிகப்பெரிய பேரரசுகள்ல ஆட்டோமன் பேரரசும் உண்டு. இதுக்கடையில இவங்க கொஞ்சம் கொஞ்சமா போய் ஆட்கள் போய் லீகலா செட்டில் ஆகுறாங்க. அந்த பணத்தை வாங்கி வாங்கி லேண்டை வாங்கி வாங்கி யூதர்கள் செட்டில் ஆகிறாங்க. அப்போ ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்க. இதற்கடையில என்ன ஆகுதுன்னா முதல் உலக போர் வருது. முதல் உலக போர் வரும்போது இந்த ஆட்டோமன் பேரரசு என்ன பண்ணுதுன்னா ஜெர்மனியோட ஜெர்மானி பக்கத்துல சேர்ந்து போர் புரியுது. அப்போ இந்த சூழ்நிலைகள் தான் 1917 பால்ஃபோர் டிக்ளரேஷன் ஒண்ணு சொல்றாங்க. பால்ஃபோர் டிக்ளரேஷன், இந்த டிக்ளரேஷன் ஒண்ணு பெருசு இல்ல. பிரிட்டனை சேர்ந்த லார்ட் பால்ஃபோர் என்ன பண்றாருன்னா, ஒரு ராத்சைல்ட் ஃபேமிலியில ஒருத்தர் லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டர் என்ன சொல்றாரு, நாங்கள் இன்று இருக்க பாலஸ்தீன்ல யூதர்களுக்குன்னு ஒரு தனி ஹோம்லேண்ட், அதாவது ஒரு தனி தேசம், ஹோம்லேண்ட் வசிப்பிடம் நான் கிரியேட் பண்ணி கொடுப்போம்னு ஃபர்ஸ்ட் டைமா பிரிட்டன் அங்க அண்டர்டேக்கிங் கொடுக்குது. ஆனா வழக்கம்போல பிரிட்டன் என்ன பண்ணுது, அதுக்கு முன்னாடியே ஒரு சில அக்ரிமெண்ட்ஸ் அரபுகளோட போட்டு உங்களுக்கு நாங்க சுதந்திரம் கொடுப்போம்னு அரபுகளுக்கும் கை கொடுத்துருச்சு. ஆனா என்ன ஆகுது, துரதிருஷ்டவசமாகவோ இஸ்ரேலுக்கு அதிர்ஷ்டவசமாகவோ எப்படினாலும் நீங்க எடுத்துக்கலாம், முதல் உலக போர்ல துருக்கி தோந்து போயிருச்சு. துருக்கி தோந்து போன உடனே என்ன ஆகுது, பாலஸ்தீன் ஆண்டுகிட்டு இருந்த அந்த ஆட்டோமன் எம்பையர் தோந்து போறதுனால, பாலஸ்தீன் ஆட்டோமன் எம்பையர் தோந்து போனால அவர்கள் கையில இருந்து வெளியில வந்துருது. அப்போ லீக் ஆஃப் நேஷன்ஸ் ஒண்ணு கிரியேட் பண்ணி, இன்னைக்கு இருக்க ஐநாவோட முன்னேறி அன்னைக்கு லீக் ஆஃப் நேஷன்ஸ், அந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் கீழே பாலஸ்தீன் போயிருது. பாலஸ்தீனை என்ன பண்றாங்க, லீக் ஆஃப் நேஷன்ஸ் மேண்டேட்டரி பாலஸ்தீன் சொல்லி பிரிட்டனோட ஆளுகை கீழே கொண்டு வந்துடுறாங்க. இப்ப என்ன ஆகுது, பிரிட்டனோட ஆளுகை கீழே கொண்டு வந்தோடனே பாலஸ்தீன் பிரிட்டன் கீழே வந்துருது. அப்ப பிரிட்டன் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுது. மெது மெதுவா பாலஸ்தீன்ஸ் வர்றான், மெது மெதுவா யூதர்கள் வந்து உள்ள குடியேறாங்க. சரி, யூதர்கள் வெளியில இருந்து தாங்க திரும்ப தங்க நாட்டுக்கு வர்றத அலியா அப்படின்னு சொல்றாங்க. அலியா, அதுக்கு பேர் அவங்க கொடுக்குற பேர் அலியா, டு கோ அப், மேலே செல்வது அப்படிங்கிறதுக்கு சொல்றாங்க. அப்ப யூதர்களுக்கு மொத்தம் எத்தனை அலியா இருக்கு அப்படின்னா ரெண்டு வகையா சொல்றாங்க. அதை ஃபர்ஸ்ட் ரெண்டு அலியாங்கிறது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த முன்னாடி சொன்னேன் இல்லையா, நெபுகாத்நேசார் அவங்க மாட்டி சைரஸ் மன்னன் அவங்க நீங்க போய் உங்க நாட்டுல குடியிருங்கன்னு சொல்றாங்க இல்லையா. முதல்ல ஜெருபாபேல் ஒருத்தர் ஒரு 50,000 யூதர்களோட ஜெருசலேமுக்கு வர்றான். அதைத்தான் அவங்க ஃபர்ஸ்ட் அலியான்னு சொல்றாங்க. இரண்டாவது அலியா கிட்டத்தட்ட அதுல இருந்து ஒரு 70-80 வருஷம் கழிச்சு எஸ்ரா நெகேமியான்னு ஒருத்தர் ஒரு கூட்டத்துல ஒரு 40,000 50,000 பேர் வர்றாங்க. அதை இரண்டாவது அலியா அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மூன்றாவது அலியா அவங்க சொல்றது வந்து என்னன்னா, பின்னால வர அது என்ன அவங்க கணக்கு படினா, அவங்களுக்கு தெரியும் ரஷ்ய புரட்சி நடந்ததுக்கு அப்புறம் செகண்ட் வேர்ல்டு வார் ரஷ்யா தோன்றுது, ரஷ்ய புரட்சி நடந்துருது. அதற்கப்புறம் உக்ரைன்ல வந்து பலவாறு வந்து யூதர்கள் கொடுமைப்படுத்தப்படுறாங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் யூதர்கள் கொல்லப்படுறாங்க. இதுக்கும் இன்னைக்கு இருக்க உக்ரைன் வாருக்கு என்ன சம்பந்தங்கிறத அவங்க இன்னொரு தனி வீடியோல சொல்றேன். 1 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டவன அவங்க பாலஸ்தீனுக்கு வந்து தங்களோட நாட்டுக்கு நம்ம கொல்லப்படுறோம் இதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க இந்த மூன்றாவது அலியா, அதாவது மூன்றாவது கோயிங் அப் அப்படின்னு சொல்றது இதுல இஸ்ரேல வந்து குடியேறாங்க. இந்த நாலாவது அலியா அப்படின்னு சொல்றது என்னன்னா, இரண்டாம் உலக போர்ல இஸ்ரேல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஜெர்மனி வந்து பலவாறு யூதர்களை கொடுமைப்படுத்தும் போதும் ஸ்டார்ட் பண்ண பிறகும் அங்கிருந்து யூதர் கொடுமைப்படுத்தணும் எல்லா யூதர்களும் ஜெர்மானியாவுக்கு போய் பண்ண பகுதிகளில் இருந்து நாலாவது அலியா மூலமா இஸ்ரேலுக்கு வந்துடுறாங்க. ஐந்தாவது அலியா என்னன்னா, இஸ்ரேல் வந்து தனி நாடா ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் யாரெல்லாம் யூதர்களா இருக்காங்களோ அவங்க எல்லாம் எப்போனாலும் எங்க நாட்டுக்கு வந்து இருக்கலாம், அவங்களுக்கு பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் நான் கொடுத்துருவோம்னு சொல்றது ஐந்தாவது அலியா. சரி, இந்த வரலாறு இந்த எண்ணத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியும். இஸ்ரேலுங்கிறது ஒரு ஏன் ஒரு வித்தியாசமான வரலாற்றுல ஒரு பகுதினா, எந்த ஒரு மக்களும் முழுசா ஒரு நாட்டை விட்டு அடிச்சு துரத்துனதுக்கு அப்புறம் திருப்பி அந்த நாட்டை வந்து பிடிச்சதா ஒரு வரலாறு கிட்டத்தட்ட கிடையாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன் அங்கிருந்து அடித்து துரத்தப்பட்ட இஸ்ரேலியர்கள் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு பின்னாடி அந்த இடத்த பிடிச்சி தனக்குன்னு ஒரு நாடை கிரியேட் பண்றாங்க. அப்படி கிரியேட் பண்ணும்போது அதுல சில சிக்கல்கள், சில ப்ராப்ளம் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இப்ப நம்ம வந்து இப்ப இருக்கிறோம் உலகம் முழுசும், நம்ம ஒரு காலத்துல இந்தியா வந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருந்துச்சு, பர்மா வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு எனக்கு அந்த இடம்லாம் நம்ம கொடுக்கும் கேட்க முடியாது. சைனா பல இடங்களை பிடிச்சிருந்துச்சு, கேட்க முடியாது. பிரிட்டிஷ் எம்பையர் வந்து நான் இவ்வளவு நாட்டை வச்சிருந்தேன் எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்டா அதுல உள்ள சில பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். இவங்க திருப்பி வந்து எடுக்கிற இடம் வந்து அன்இன்ஹாபிட்டட் லேண்டா இருந்தா பரவாயில்ல, ஆட்களே இல்லாத இடமா இருந்தா பரவாயில்ல, ஆல்ரெடி ஆட்கள் நிறைந்திருக்கிற ஒரு இடம், பாலஸ்தீனியர்கள் நிறைந்திருந்த ஒரு இடம். அப்போ அவங்கள துரத்திட்டு அவங்க அழிச்சிட்டு தான் இவங்க அந்த இடத்த பிடிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம அதை செஞ்சாங்க இஸ்ரேலியர்கள். அது அவங்களுக்கு கிடைச்சது. இதுதான் 5 அலியாக்கள் எப்படி பாலஸ்தீனுக்கு இஸ்ரேலியர்கள் வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிறது. ஆனா மாடர்ன் இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முதல் 2 அலியா, அதாவது ஜெருபாபேல் சைரஸ் காலத்துல இருந்த 2 அலியாக்கள் இருந்துச்சு இல்லையா, கிமுல நடந்த 2 அலியாக்களும் அலியாவை அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. 1800கள்லயும் அதுக்கு பின்னால் இருந்ததுதான் கன்சிடர் பண்ணுவாங்க. அப்போ இதோட ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, முதல் விஷயம், ஐரோப்பால யூதர்களை வந்து கொடுமைப்படுத்த ஆரம்பிச்ச உடனே அவங்க தங்களுடைய பிறப்பிடமான இந்த இங்க வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி வர ஆரம்பிக்கிற காலத்துல கூட 99% யூதர்கள் வெளியில தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீனுக்கு வெளியில தான் இருக்கிறாங்க. அந்த சதவீதத்தை இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப உலகத்துல இருக்க யூதர்கள் கிட்டத்தட்ட 45% பேர் இஸ்ரேல்ல இருக்காங்க. ஆனா அப்ப 1% பேர் தான், 2% 1% தான் இருந்தாங்க. அது ஆரம்பிக்க பால்ஃபோர் டிக்ளரேஷன் சமயத்துல கிட்டத்தட்ட பாலஸ்தீனோட பாப்புலேஷன்ல 2 to 5% population தான் யூதர்கள், மத்தெல்லாம் அரபியர்கள். அப்ப வெள்ளக்காரங்க பிரிட்டிஷ்காரன் அரபியர்களுக்கு ஒரு பிராமிஸ கொடுக்குறான், வார்ல பணம் தேவை சப்போர்ட் தேவைங்கிறத யூதர்களுக்கு ஒரு பிராமிஸ கொடுக்குறான். அப்போ இது இரண்டாம் உலக போர் சமயத்துல என்ன ஆகுதுன்னா, யூதர்கள் நிறைய இங்க பெருக ஆரம்பிச்சோம்னா ஒரு ஆண்டுக்கு 25,000 யூதர்கள் தான் வரணும்னு சொல்லி பிரிட்டன் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருது, யூதர்கள் பாலஸ்தீனுக்குள்ள வரதை கண்ட்ரோல். அந்த பீரியட் கொஞ்சம் அமைதியா இருந்துச்சு. இப்படிதான் இந்த 5 அலியாக்கள் மூலமா உள்ள வர்றாங்க. அப்போ இவங்க உள்ள வரும்போதுன்னா அரபு நாடுகளுக்கும் ஒவ்வொரு தடவையும் யூதர்களுக்கும் அரபியர்களுக்கும் பிரச்சனை வருது, சண்டை வருது, எல்லாம் வருது. இதை பயன்படுத்தி இது என்ன பண்றாங்கன்னா இஸ்ரேலியர்கள் நம்ம ஒரு தொகைக்கு வந்துட்டோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு பிரிட்டன் என்ன சொல்லுது, இவ்வளவு பகுதி பாலஸ்தீனுக்கு இருக்கட்டும், இவ்வளவு பகுதி உனக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுது. சொல்லி அந்த கொடுத்த அந்த வாக்குறுதியை மீறி இஸ்ரேலியர்கள் கிட்டத்தட்ட பாலஸ்தீனுக்கு இருக்குன்னு அந்த 60% பகுதியை சண்டை போட்டு தன்னோட புடிச்சு 1948ல தனி இஸ்ரேல் ஒரு நாடை, யூதர்கள் ஹோம்லேண்ட் நம்ம அப்போதைக்கு இஸ்ரேல் ஒரு நாடை உருவாக்கி அதுக்கு இஸ்ரேல்னு பேரிட்டாங்க. இப்படி யுத்தங்களுக்கு மத்தியில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நாடு தான் 1948ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நாடு தான் இஸ்ரேல். இந்த இஸ்ரேல் தான் ஆரம்பிச்சு தொடங்கின காலத்துல இருந்தே இஸ்ரேலுக்கும் சுற்றி உள்ள நாடுகளுக்கும் எல்லா இடத்துக்கும் உள்ள அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த பிரச்சனைகள் நம்ம நடக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா இந்த அலியாக்கள் நடக்கும்போது ஒரு இடத்துல இருந்து யூரோப்ல, ஐரோப்பால ஒரு இடத்துல யூதர்களை கொடுமைப்படுத்தும் போது பெரும்பகுதியாக ஒரு சிறு பகுதி இங்க வந்தா இன்னொரு பெரும்பகுதி வட அமெரிக்காக்கெல்லாம் போய் சேர்ந்தாங்க. வட அமெரிக்கால போய் சேர்ந்தாங்க. ஒரு பெரும்பகுதி வந்து அங்க இருந்து மற்ற நாடுகளுக்கும் போய் சேர்றாங்க. இந்தியால கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொச்சின்ல வந்து கொஞ்சம் யூதர்கள் உண்டு. இப்ப கூட கொஞ்சம் இருக்கிறான்றாங்க. அவங்க இப்ப திருப்பி இஸ்ரேலுக்கு போயிட்டாங்க. போனா உடனே நீங்க அங்க குடிமகன் ஆயிடலாம். அப்ப உலகம் முழுசும் வந்து யூதர்கள் தங்களுடைய கனவை என்னைக்குமே விட்டு கொடுக்காம இஸ்ரேல் எங்க நாடுங்கிற கனவை பாதுகாத்து வச்சதுனால அவங்களால அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாம பாலஸ்தீன்ங்கிறது ஒரு சிறிய ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் இல்லாத பகுதிங்கிறதுனால அவங்களால அதை பெருசா ரெசிஸ்ட் பண்ண முடியாதனால அன்றைக்கு உலகத்துல இருந்த சூழ்நிலையை தனக்கு ஆதாயமா தன்னுடைய பணபலத்து மூலமா பயன்படுத்தி யூதர்கள் தங்களுக்கு ஒரு தனி நாடு அமைச்சு இஸ்ரேல் ஒண்ணு புடிச்சிட்டாங்க. புடிச்சு ஒரு தனி நாட்டை 20ஆம் நூற்றாண்டுல உருவாக்குறாங்க. இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குறாங்க. இப்ப இந்தியா இருந்துச்சுன்னா இந்தியா வெள்ளையர்களுக்கு அடிமைப்பட்டு இருந்துச்சு. அடிமைத்தனத்தை நம்ம வெளியில வந்து சுதந்திர நாடு அறிவிச்சோம். யாரும் புது நாடு உருவாக்கல. இந்தியா பிரிச்சு பாகிஸ்தான் கொடுத்தாங்க, அது வெள்ளையர்கள் பிரிச்சு கொடுத்துட்டு போனது. ஆனால் எங்கிருந்தோ வந்து ஒரு இடத்துல குடியிருந்து எங்க நாடுன்னு ஒரு நாடு அனௌன்ஸ் பண்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை இஸ்ரேல் சாதிச்சு காமிச்சு. அதுல உள்ள மிச்சம்னா இன்னைக்கு உலகத்துல உள்ள பெரிய பெரிய சண்டைகளாகவும் இன்னைக்கு நம்ம பாக்குற இஸ்ரேல் ஹமாஸ் வாராகவும் இல்ல பல விஷயங்களாகவும் உலக அரங்குகள் நடந்துட்டு இருக்கு. இப்படி வட அமெரிக்கால போய் செட்டில் ஆன யூதர்களும் கிட்டத்தட்ட இங்க செஞ்சாங்க வட்டி தொழில பேங்கிங் மூலமா பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட யூஎஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய பேங்கர்ஸ் எல்லாமே, பேங்கிங் கம்பெனி எல்லாமே வந்து யூதர்கள் கையில தான் இருக்கு. இந்த ஜூயிஷ் லாபி அப்படின்னு அமெரிக்கால சொல்லுவாங்க. இந்த ஜூயிஷ் லாபி வந்து அமெரிக்கால மிக பவர்ஃபுல் லாபி. இதை எந்த அமெரிக்க பிரசிடென்ட்டும் பாதிச்சுக்க மாட்டாங்க. அதனால என்றைக்குமே இஸ்ரேலுக்கு வந்து மறைமுகமாகவும் மறைமுகமா என்ன இருக்கு, ஓப்பனாகவே அமெரிக்காவோட சப்போர்ட் இருக்கும். அமெரிக்காவோட சப்போர்ட், ஐரோப்பாவோட சப்போர்ட் இருக்கிறதுனால இஸ்ரேலை யாராலையும் சுத்தி இருக்க அரபு நாடுகள் பல நாடுகள் இருந்தாலும் ஓப்பனா இஸ்ரேலை ஒன்னும் அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா உலகத்தோட வல்லரசுகள்லாம் நேரா இஸ்ரேலை சப்போர்ட் பண்றாங்க. அப்போ இந்த 1948ல தொடங்கின இஸ்ரேலுக்கு தொடங்கின நாள்ல இருந்தே யுத்தத்திலேயே தொடங்கி இன்ன வரைக்கும் யுத்தத்திலேயே இருக்கிற ஒரு நாடு தான் இஸ்ரேல். ஆனா இஸ்ரேல் நம்ம சொல்லும் போது யூதர்களை விட்டு பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா யூதர்களுக்காக தொடங்கப்பட்ட நாடு தான் இஸ்ரேல். இஸ்ரேலுக்குள்ள கொஞ்சம் பாலஸ்தீனியன்ஸ் இருக்கிறாங்க, அது வேற விஷயம். பட் யூதருக்காக தொடங்கப்பட்ட அந்த நாடு தான் இஸ்ரேல். அப்ப இந்த யூதர்களை பத்தி நம்ம பேசும்போது அவர்கள் இனத்தால் ஒன்றுபட்டு, அவர்கள் வந்து உலகம் கத்துக்கிட்ட விஷயம், இனத்தால் அவர்கள் ஒன்றுபட்டு தங்களுக்காக இல்லாத ஒரு நாட்டை உருவாக்கி மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்யக்கூடிய ஒரு புத்திசாலி மக்கள் யூதர்கள். அதை யாருமே மறுக்காம, எதிரி கூட மறுக்க மாட்டாங்க. உலகத்துல நோபல் பிரைஸ் எந்த வாங்க நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூதர்களாக இருப்பாங்க. நீங்க பிராமினன்ட் ஆட்கள் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், ஏன் கம்யூனிஸ்டோட கார்ல் மார்க்ஸ் கூட யூதர் தான். இப்படி பல பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா யூதர்களா தான் இருப்பாங்க. எல்லா துறைகளிலும் மெயினா அவங்க பெரிய ஆளானாங்க. குறிப்பா ஃபைனான்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஃபைனான்ஸ் அந்த வட்டி கொடுத்து வாங்குறது, பேங்கிங், இதுல வந்து யூதர்கள் ரொம்ப பெரிய ஆளா இருந்தாங்க. உலகத்தோட பண பரிவர்த்தனையை தன்னோட கையில வச்சிருந்தாங்க. அப்ப உலகத்தையே தான் கையில வச்சிருந்த மாதிரி அவங்க வச்சிருந்ததுனால எண்ணிக்கை குறைய இருந்தாலும் யூதர்களால உலகத்தை அந்த காலத்துல இஸ்ரேல் தொடங்குறதுக்கு முன்னாலே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது. உலகத்தோட கண்ட்ரோல் பண்றதுன்னா என்னன்னா, உங்களையும் என்னையும் கண்ட்ரோல் பண்றது இல்லை. உலகத்தை ஆண்ட அந்த அரசர்கள் எல்லாருக்குமே எப்பா உனக்கு யூதர்கள் என்னப்பா அவன்கிட்ட காசு இருக்கு, ஐரோப்பா பாலஸ்தீன் தானே, பாலஸ்தீனுக்கு நமக்கு பாலஸ்தீன்ல என்ன பிரயோஜனம்? அப்ப எண்ணெய் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தின காலம் யோசிச்சுக்கோங்க. பாலஸ்தீனால நமக்கு என்ன பிரயோஜனம்? 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. இவன்கிட்ட காசு இருக்கு, இவன் என்ன கேட்கறான், அங்க குடியுரிமை கொடுப்போம், நமக்கு என்ன அப்படின்னு எல்லாருமே யார் எந்த பக்கம் ஆதாயம் இருக்குன்னு பார்க்கும்போது யூதர்கள் பக்கம் தான் ஆதாயம் இருந்துச்சு. ஏன்னா யூதர்கள் கையில காசு நிறைய இருந்துச்சு. அந்த காசு ஆட்டி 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 ஐரோப்பாவோட எல்லா பவர்கள் கையிலையும் அவங்க வந்து தங்களோட காரியங்களை சாதிக்கிறதுக்காக அவங்க அக்ரிமெண்ட் போட்டாங்க. இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெர்மனி முதல் உலக இரண்டாம் உலக போர் தான் ஹிட்லர் தான் வந்து யூதர்களை வெறுத்தாரு. முதல் உலக போர் சமயத்துல யூதர்கள் இதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு ஜெர்மன்ஸும் பேசியிருக்காங்க. ஜெர்மானிய படையில யூதர்கள் சண்டை போட்டிருக்காங்க. எங்களுக்கு நீ இஸ்ரேல் கொடுப்பியா, அங்கேயும் பேசி இங்கேயும் பேசி, எங்க யார் தோத்தாலும் யார் ஜெயிச்சாலும் இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தை அவங்க தெளிவா இருந்திருக்கிறாங்க. ஆனா அன்றைய அரபு நாடுகள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு வசதிகள், அப்போ அரபு நாடுகள் வசதிகள் கிடையாது. அவங்களே அடிமைப்பட்டிருந்த காலம், அவங்களே தங்களாலாம அவங்களே அடிமைப்பட்டிருந்த காலம். அதனால இந்த விஷயத்தை அவங்களால பின்னால் வந்து புரிஞ்சுக்க முடியல. அப்போ அதை தங்களை வந்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை. ஏன்னா அவங்களே ஒரு நாட்டுக்கு கீழே அடிமையா இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பயன்படுத்தி யூதர்கள் புத்திசாலித்தனமா காய் நகர்த்தி மெது மெதுவா பாலஸ்தீனுக்குள்ள வந்து அங்க இருக்கிற பகுதிகள்லாம் புடிச்சு பாலஸ்தீனர்களை வெளில தள்ளி இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு நாடை உருவாக்கிட்டாங்க. இப்ப இதுதான் நீங்க இன்னைக்கு பார்க்கக்கூடிய இஸ்ரேல்ங்கிற அந்த நாடு. இஸ்ரேல் வந்து ஒரு ஒடுக்கமான ஒரு நாடு. அப்போ இஸ்ரேல் வந்து தொடங்கப்பட்ட நாள்ல இருந்தே சுற்றியும் எதிரிகளால் இருந்த ஒரு நாடா இருக்கிறதுனால என்னைக்கும் ஒரு அக்ரஸிவ் பாலிசி அப்படிம்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்கு நம்ம வந்து நம்ம மற்ற நாடுகள்லாம் என்ன சண்டை போட நான் சண்டை போடுவேன், இஸ்ரேல் அப்படி இல்லை. எனக்கு சண்டை போடுற அளவுக்கு நீ வளரணும்னு ஆரம்பிச்சிட்டே ஒண்ணு நான் அழிச்சிருவேன். அப்போ சுத்தி இருக்க நாடுகள் என்றைக்குமே இஸ்ரேல் மேல ஒரு பீதியோட தான் இருக்கும். அவங்க எந்த வளர்ச்சி வந்தாலும் இஸ்ரேல்னு பார்க்கணும்னா, அதான் இவன்ட்ட இந்த ஆயுதம் போதா, இந்த ஆயுதம் கையில போச்சுன்னா நம்ம மேல பயன்படுத்திடுவானோ அப்படின்னு முன்னாலே பண்ணி அடிச்சிடும். இது இஸ்ரேலோட ஒரு வரலாறு. இப்படி இஸ்ரேல் பண்ணதான் இந்த ஈரான். இப்படி இஸ்ரேல் பண்ணனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நாடுகளுக்கு இஸ்ரேலுக்கு வரும்போது இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு, என்னதான் நீங்க பெருசா சொன்னாலும் 1 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய நாடு. என்னதான் கம்பல்சரி மிலிட்ரி, நீங்க கம்பல்சரி மிலிட்ரி அங்க 18 எல்லாருக்குமே கண்டிப்பா ராணுவத்தில் இருக்க வேண்டும், சில ஆண்டுகள் ராணுவத்தில் இருக்க வேண்டும், ஒரு கட்டாய கன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு உண்டு. ஆர்மியில இருக்கணும், அவங்க போவாங்க. அப்படி இருந்தாலும் 1 கோடி மக்கள் தான் அவங்களோட ஜனத்தொகை. சுத்தி இருக்க அத்தனை நாடுகள் இருக்கு. அப்போ அமெரிக்காவோட தயவு இருக்கிறதுனால அது இன்ன வரைக்கும் இஸ்ரேலால சர்வைவ் ஆக முடியுது. அதனால என்ன காரியம் இஸ்ரேல் பண்ணாலும் அது கிட்டத்தட்ட கண்மூடி அமெரிக்கா பின்னாடி நிற்கும். அதனால இன்ற வரைக்கும் உலகத்துல சுத்தி இருக்க நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை பார்த்து ஒரு பயமாவே தான் இருக்கும். இதற்கு காரணம் என்னன்னா, வெறும் ஜூயிஷ் லாபிங்கிறது மட்டும் கிடையாது. அமெரிக்காவோட பல டெக்னாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் எல்லாமே வந்து இஸ்ரேல்லையும் நடக்கும். இஸ்ரேலியர்கள் எந்த சூழ்நிலையிலையும் அமெரிக்காவோட ஏகாதிபத்தியத்தை அவங்க ஏத்துக்கிட்ட ஒரு நாடு. இப்போ அரேபிய கண்ட்ரில அரசர்கள் ஏத்துக்கிட்டாலும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அங்குள்ள மக்களும் சரி அரசாங்கமும் சரி அமெரிக்காவை கொஞ்சம் அமெரிக்கா சொல்ற சொல்படி கேட்டு நடக்கிற மாதிரி அட்லீஸ்ட் ஒரு சீனாஸ் போட்டுக்குவாங்க. தொடங்கின காலத்துல இன்ன வரைக்கும் அமெரிக்காவோட ஒரு அலைன்னு சொல்லுவாங்க, நேச நாடுன்னா அது இஸ்ரேலா தான் இருக்கு. அமெரிக்காவை எப்படி பயன்படுத்திக்குதுன்னா, சுத்தி இருக்க எண்ணெய் வளம் மிக்க அந்த நாடுகளை கண்ட்ரோல் பண்றதுக்கு தனக்கு நடுவுல ஒரு ஆள் வேணும்னு அமெரிக்கா இஸ்ரேலை தனக்கு பயன்படுத்தி அவங்களும் சுத்தி உள்ள எண்ணெய் வளம் உள்ள நாடுகள்லாம் அப்படியே அங்கேயே வச்சிருக்காங்க. சோ இது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சீனர்ல கிரியேட் பண்ணப்பட்டதுதான் இஸ்ரேல். ஆனா இஸ்ரேலை பத்தி நீங்க என்னதான் நீங்க நெட்டையோ குட்டியோ உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சொன்னாலும் நமக்கு எப்படி இருந்தாலும் ஒரு விஷயத்துல அவங்க தெளிவா இருக்காங்க. என்னன்னா, உலகத்தில் யூதர்களுக்கு என்று ஒரு தனி இடம் வேண்டும் அப்படின்னு உங்க நாட்டை தொடங்கிட்டாங்க. இப்ப 45% யூதர்கள் தான் வெளியில இருக்காங்க, உள்ள இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி 55% யூதர்கள் வெளியில இருக்காங்க. யூதர்கள் எக்கனாமிக்கலி பவர்ஃபுல் கம்யூனிட்டி. அந்த வெளியில இருக்கிறாங்க எல்லா பல நாடுகள்ல இருக்காங்க அந்த 55% யூதர்கள். அந்த 55% யூதர்களும் இஸ்ரேல்ன்ற நாட்டை எதுவும் செய்ய விடாம தங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரஷரையும் பணத்தையும் கொடுத்து இஸ்ரேல் நாட்டை இன்ன வரைக்கும் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னா அமெரிக்காவுக்கு அதுல ஆதாயம் இருக்க போய் தான் பண்ணுது. இதுதான் இஸ்ரேல் தொடங்கிய வரலாறு. இனிமேல் இன்னும் வேற ஒரு பதிவுல இஸ்ரேல் அரபு போர் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதுல நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், ஒரு முடிவெடுத்து அதில் நேர்மை, அதில் தெளிவாக இருந்து நாம் விடாமுயற்சியோடு இருந்தால் எதுவும் சாத்தியம்ங்கிறதா இஸ்ரேல்ங்கிற நாடோட ஒரு ஃபார்மேஷன். அது தொடங்குறது நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடம். தொடங்கின முறை சரியா, அவர்கள் இன்று பண்ணுவது சரியான நிச்சயமா சரி கிடையாது. இருந்தாலும் இஸ்ரேல் நமக்கு உணர்த்துவது இது ஒன்று மட்டும்தான். மீண்டும் மக்களுக்கு பயனுள்ள அவர்கள் வாழ்க்கையை பாதிக்கின்ற இந்திய, தமிழக, சர்வதேச விஷயங்களை குறித்து அரசியல் ஆய்வோம். மீண்டும் சந்திப்போம்.